வணக்கம். இன்னைக்கு நெற்பவளம் அப்படிங்கிற ஒரு முத்துக்கள் அறுவடை பண்ணலாம். கொஞ்சம் விளைஞ்சிருக்கு, எல்லாத்தையும் இன்னைக்கு அறுவடை பண்ணிக்கலாம். ரொம்ப ஒரு அழகான செடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குது. வெவ்வேறு விதத்தில் நம்ம தானியங்கள் பார்த்துருப்போம். ஆனால் இப்படி ஒரு தானிய வகை இருக்கிறது நம்மளுக்கெல்லாம் இத்தனை வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு தெரியணும் இருந்திருக்கு. முற்காலத்தில் இதையே சோறு மாதிரி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க ஆதி காலத்து மனிதர் முன்னோர்கள். சோறு மாதிரி சமைச்சு சாப்பிட்டாங்களாம் இதை. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய நன்மை தெரிஞ்ச பின்னாடி இதில் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச பின்னாடி இதை மணியா மாலை கழுத்தில் போட்டுக்கிறது இது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி அந்த மாதிரி மாலையாகவும் போட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம ஒரு சினிமா படம் பார்த்துருப்போம். காட்டில் இருக்கக்கூடிய எத்தனை விதமான மரக்கட்டைங்க, எலும்பு, விலங்கினத்தோட எலும்புகள் அதெல்லாம் மாலையாக செஞ்சு போட்டுன்னு இருக்கிறதுன்னு ஒரு சினிமா படத்தில் கூட பார்த்துருப்போம். அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுவாசிங்களாகவும் ஆதி காலத்து மனிதர்களாகவும் சித்தரிச்சிருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு பொருளெல்லாம் பயன்படுத்தி வாழ்ந்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இப்போதான் தெரிய வந்திருக்கு. இதுக்கான முயற்சி எடுத்து இதை கண்டுபிடிச்சி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தவங்களுக்கு எவ்வளோ நன்றி கடன் பட்டிருக்கோம் நம்ம. இந்த சீட்ஸ் எங்கே இருக்கும், எங்கே கிடைக்கும், நம்மளுக்கு ஏதாச்சும் தெரியுமா? நமக்கு தெரியாது. ஆனால் இது திரும்பவும் மக்கள்கிட்ட புழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க இந்த மக்கள். இதை கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்தன மக்கள். எத்தனை கலரில் இருக்கு பாருங்க, கலர்ஸ் கலர்ஸாக ஆசையாக இருக்குது பறிக்கிறதுக்கு. Different different colours. ஒரு மணி கீழே விழுந்துச்சு. தன்னால் முளைச்சி வருமா என்ன தெரியல. அது கீழே விழுந்துச்சு. எல்லாம் முத்திக்கிட்டு வருது இப்போதான். இது அப்படியே தெரியாமல் விட்டோம்னா திரும்ப போயிட்டு மண்ணில் விழுந்து அதுக்கான ஒரு சூழல் வரும்போது அது மறுபடியும் செடியாக விளைந்து பாருங்க. வா, என்ன அழகு, என்ன அழகு அப்பா, கண்கொள்ளா காட்சி.